தமிழ்நாட்டில் உள்ள மக்களவைத் தொகுதிகள் 39. புதுச்சேரியில் உள்ள மக்களவைத் தொகுதி 1. மக்களவைத் தொகுதி என்பது 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது தான் ஒரு மக்களவைத் தொகுதி. பெண் வாக்காளர்கள் அதிகம் உள்ள தொகுதி 37. ஆண்களை விட பெண்கள் மிக அதிகமாக உள்ள தொகுதி நீலகிரி. பெண்களை விட ஆண்கள் அதிகமாக உள்ள தொகுதிகள் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி. 2024 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர்கள் எண்ணிக்கை 6,18,90,348 வாக்காளர்கள் உள்ளனர். ஆண் வாக்காளர்கள் எண்ணிக்கை 3.03 கோடி. பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை 3.14 கோடி. மூன்றாம் பாலினம் 8,294 வாக்காளர்கள். 18 முதல் 19 வயது வாக்காளர்கள் முதல்நிலை வாக்காளர்கள் 9.01 லட்சம். தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர்கள் கொண்ட மக்களவைத் தொகுதி ஸ்ரீபெரும்புதூர். 23.5 லட்சம் வாக்காளர்கள் அந்த தொகுதியில் இருக்காங்க. மதுரவாயல், அம்பத்தூர், ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியதான் ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதி. தமிழ்நாட்டில் குறைந்த வாக்காளர்கள் கொண்ட மக்களவைத் தொகுதி நாகப்பட்டினம். 13.3 லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியதுதான் நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதி.